எல்லாருக்கும் hi, welcome back to my channel. நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா please subscribe, watch and share my channel. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே வந்துட்டு அமாவாசைன்றதுனால நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. நான்வெஜ் அன்றைக்கி ஒரு நாள் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதுவும் சாப்பிடலன்னா வந்துட்டு பசங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, இன்றைக்கி செய்யலையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே வந்துட்டு அன்றைக்கி அமாவாசைன்றதுனால வந்து எடுக்கலை. அதனால் வந்துட்டு மண்டே வந்துட்டு நைட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தார். சிக்கன் குழம்பும் களியும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு களி செய்யறதுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதித்த உடனே அந்த பச்சரிசியை வந்து கழுவி அதில் போட்டுட்டு, போட்ட உடனே வந்துட்டு ராகி மாவு எடுத்து ஒரு ரெண்டு பவுல் அது மேலேயே போட்டு விட்டுடணும். மேலேயே போட்டு மூடி விட்டுட்டோம். பாதி மூடணும். பாதி மூடிட்டோமா அது தானாக அரிசி வேகிறதுக்கும் மாவு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கிளறி களி பிடிச்சிடலாம். பக்கத்துலேயே வந்துட்டு சிக்கன் குழம்பு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு போட்டுட்டு பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா அதையும் வந்து கிளறி விட்டேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டின உடனே அதில் தக்காளியும் மசாலாவும் போடணும். இப்போ நான் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு அடுத்தது வந்து சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டணும். அந்த அளவுக்கு வந்து அதை நம்ம வந்து கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து மசாலா சேர்க்கலாம். நான் வந்துட்டு நான் அரைச்சி வச்ச மசாலா, குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சி வைப்பேன். அதையும் அப்புறமா கரம் மசாலா பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். என் காரத்துக்கு அளவு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுட்டு அடுத்தது வந்து கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா கிளறி விடணும். மசாலாலாம் அந்த சிக்கனில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு தக்காளி வந்துட்டு ஒரு மூணு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா தக்காளியோட தண்ணியெல்லாம் சுண்டி அந்த தக்காளியோட தோலும் வந்து கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா கிளறி விடணும்.
அது போட்ட கேப்லேயே வந்து எனக்கு வந்து களி வந்து வெந்துடுச்சு. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணேன். அரிசி வந்து வெந்து அந்த மாவும் வந்து நல்லா வெந்துடுச்சு. அடுத்தது வந்து இது கிளற வேண்டியது தான். இது கிளறும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கை விடாமல் அந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி கிளறணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது, மாவும் கரெக்டாக இருக்குது. ரொம்ப இலக்காவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, எனக்கு கரெக்டாக இருந்தது. அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு, என்கிட்ட களி பிடிக்கிற அந்த மத்து சொல்லுவாங்க, அது இல்லை. நான் வந்து எப்போவுமே வந்துட்டு இந்த கிண்ணமோ இல்லை பிளேட்டிலோ தண்ணி போட்டு நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இதை போட்டு பிடிக்க ஆரம்பித்தோமா அது வந்து ஒட்டாமல் வரும், ஈஸியாக வரும். அதே மாதிரி தண்ணி போட்டு ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு உருண்டைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு அது வந்து நல்லா சூடாக இருந்தது. அது வந்துட்டு லைட்டாக தண்ணி தொட்டு உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்தது அது உருண்டை. எனக்கு வந்துட்டு நாலு உருண்டை இருந்தாலே போதும். அது மாதிரி நாலு உருண்டை நான் பிடிச்சி வச்சுட்டேன். அதுலேயே வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க சரியா, பாதி பாதி தான் எடுத்துப்பாங்க. அழகாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சு மூடி வச்சுட்டேன். அடுத்தது வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இறக்கி சாப்பிட வேண்டியது தான். இந்த களிக்கும் இந்த சிக்கன் குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். களிக்கு வந்துட்டு கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, வேர்க்கடலை சட்னி, தக்காளி குழம்பு, இந்த சிக்கன் குழம்பு, மீன் குழம்புலாம் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. களி வந்துட்டு எடுக்கும்போது கையில் ஒட்டவே கூடாது. அதுதான் வந்து அது வெந்ததுக்கான வந்து நமக்கு வந்து தெரியும் நல்லா வெந்துடுச்சின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக ஈஸியாக வரும். ரெண்டுத்துக்கு கூட காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரியே. இது வந்துட்டு அரிசி களி. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு அக்ஷய திதி வருது இல்லையா, அதுக்காக வந்துட்டு சீட்டு போட்டு வச்சுருந்தோம். அன்றைக்கே போய் எடுத்தால் கூட்டமாக இருக்குன்னு ஒரு நாள் முன்னாடியோ இல்லை ரெண்டு நாள் முன்னாடியோ எது தேவையோ எடுத்துகிட்டு புக் பண்ணிட்டு வந்தோமா. அக்ஷய திதி அன்றைக்கி கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக போயிட்டு வாங்கலாம். எப்போவுமே நாங்கள் அப்படி தான் வாங்குவோம். இந்த நகை வந்துட்டு டேரெக்டாக போயிட்டு நாங்கள் வாங்க மாட்டோம். செய்கூலி சேதாரம்லாம் வேஸ்ட்டாக நமக்கு போகும் இல்லையா, அதனால் எப்போவுமே சீட்டு கட்டி தான் நாங்கள் எடுக்கிறது. இப்போ ஏப்ரல் மந்த் வந்ததுன்னா மே மந்த்து போயிட்டு நாங்கள் போயிட்டு சீட்டு போட்டோன்னா லெவன் மந்த்தில் வந்து நம்ம கரெக்டாக அந்த அக்ஷய திதி அன்னைக்கு எடுக்கிற மாதிரி வரும். ருப்பி சீட்டுக்கு வந்துட்டு ஒன்றரை கிராம் எடுக்கலான்னு இருந்தது. அதனால் ஒரு ரிங்கும் அப்புறம் வெளியில் ஒரு காப்பும் எடுத்துகிட்டு வந்தோம். கூடவே மஞ்சள் குங்குமம் உப்பு வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த ரிங்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.